என் பேர் வேல்முருகன், ஒரு கிடாரக்குளம், தென்காசி மாவட்டம். இந்த வருஷம் வெங்காயம் அதிகமாக பயிரிட்டோம். போன வருஷம் சோளம் அதிகமாக நஷ்டமானனால இந்த எல்லாரும் வெங்காயம் அதிகமாக பயிரிட்டோம். விளைச்சல் அமோகமாக இருந்தது. ஆனால் விலை அதிக ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுக்கு 20 to 25 தான் கேட்காங்க. காய் நல்ல காயாக இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் வந்து இதை ஒரு ஃபிக்ஸட் ரேட்டு கொண்டு வரலாம். இல்லைன்னா அவங்களே கொள்முதல் கூட பண்ணி வைக்கலாம். ஆனால் வியாபாரி வந்து ரொம்ப கம்மியாக கேட்கறனால போட்ட முதல்ல கூட எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏக்கருக்கு 1 to 1.20 செலவாகுது, 1,20,000 வரைக்கும். அந்த அமௌண்ட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இது கவர்மெண்ட் பார்த்து இதை கூட கொள்முதல் பண்ணி வச்சுக்கலாம். இது ஏதாவது கவர்மெண்ட்டு தான் மாற்றி ஏதாவது பண்ணணும்.
மாவட்டம் ஆலங்குளம் அருகே கிடாரக்குளம் பகுதியில் வந்து விவசாயிகள் வந்து சுமார் 10,000 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த ஆண்டு வந்து சின்ன வெங்காயமானது பயிரிட்டுள்ளனர். கடந்த ஆண்டு பச்சை மிளகாய் அதுபோல் வந்து சோளம் பயிரிட்ட நிலையில் அந்த பயிர்களுக்கு சரியான விலை கிடைக்காத காரணத்தினால் மாற்று ஏற்பாடாக இந்த ஆண்டு வந்து சின்ன வெங்காயமான பயிரிட்டுள்ளனர். இவர்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு சுமார் 1.5 லட்சம் வரை செலவு செய்து இந்த வெங்காயத்தை பயிரிட்டுள்ளனர். அதேபோல் வெங்காய விதை என்பது வந்து ஒரு 50 ரூபாய் முதல் 65 ரூபாய்க்கு ஒரு கிலோ விலை கொடுத்து வாங்கி வெங்காயத்தை பயிரிட்டுள்ளனர். ஆனால் இந்த ஆண்டு வெங்காய விளைச்சல் என்பது வந்து அமோகமாக இருக்கிறது. ஆனால் வந்து அந்த வெங்காயத்திற்கு வந்து சரியான விலை கிடைக்கவில்லை என்று விவசாயிகள் வந்து ஆதங்கப்படுகிறார்கள். ஒரு கிலோ வெங்காயம் என்பது வந்து 15 ரூபாயிலிருந்து 25 ரூபாய்க்கு தான் கொள்முதல் செய்யப்படுகிறது என்று விவசாயிகள் கூறுகிறார்கள். இந்த பகுதியிலிருந்து, இந்த கிடாரக்குளம் பகுதியிலிருந்து அதேமாதிரி திருச்சி, நாமக்கல், அதுமாதிரி வெளி மாவட்டங்களுக்கும் அதே போல் அருகில் இருக்கக்கூடிய நெல்லை, பாவூர்சத்திரம் மார்க்கெட்டிற்கும் வெங்காயமானது வந்து கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் அந்த மார்க்கெட்டிலும் இவர்களுக்கு வந்து கொள்முதல் விலை என்பது வந்து மிகவும் குறைவாக இருக்கிறது என்று விவசாயிகள் கூறுகிறார்கள். இதனால் வந்து விவசாயிகள் மிகவும் வந்து வேதனை அடைந்துள்ளனர். அரசாங்கமானது இந்த வெங்காயத்திற்கு வந்து விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதே போல் இந்த வெங்காய விளைச்சல் வந்து அதிகமாக இருந்தும் விலை கிடைக்காத காரணத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசாங்கம் நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.